Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்துருந்தது. ஸோ அந்த ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் டெலிவரி, சரிங்களா? ஸோ அந்த 15 கிலோமீட்டர் ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அது எதனால் கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்குமே இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்து அசைன் ஆயிருந்தது. ஸோ அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டரில் டெலிவரி, சரிங்களா? ஸோ அந்த 15 கிலோமீட்டரில் நம்ம ஃபுட்டை கொண்டு போய் கொடுக்கணும். ஃபுட்டை பிக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு வந்து நான் கால் பண்ணேன். கஸ்டமர் வந்து அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது தான் நம்ம வந்து கால் பண்ணுவோம், சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம 15 கிலோமீட்டர் டெலிவரிக்கு போயிடுவோம். ஸோ போயிட்டு அங்கே போய் கால் பண்ணால் அவங்க வந்து கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹோட்டல் அப்படின்னு மட்டும்தான் இருந்துச்சு. பட் அந்த ஹோட்டல் பேரும் அதில் வந்து அவங்க குறிப்பிடலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து 15 கிலோமீட்டர் போகணும், சரிங்களா? ஸோ நம்ம 15 கிலோமீட்டர் போயிட்டு ரிட்டன் சப்போஸ் அங்கே ஏதாச்சும் ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 15 கிலோமீட்டர் எடுத்துக்கிட்டு ரிட்டன் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டில் தான் அந்த ஃபுட்டை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து கஸ்டமருக்கு முன்கூட்டியே நான் வந்து கேட்டுக்கிட்டேன், சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி தான் ஆர்டர் நான் வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அட்ரஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேயே இருந்து ஃபோன் பேசியிருக்கிறாங்க. ஸோ என்கிட்ட வந்து அவங்க வந்து அட்ரஸ் வந்து தெளிவாக சொல்லவும் இல்லை. வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நானும் ஃபுட்டை வந்துட்டு கொண்டு போயிட்டேன். அட்ரஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த அட்ரஸை பற்றி எங்களுக்கு வந்து தெரியல. ஸோ ஆர்டர் போட்டாங்க, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, ஒரு நான். ஸோ இதை மட்டும்தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க. வேறு அட்ரஸை பற்றி எதுவுமே தெரியல. நானும் வந்து அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ணுறது தான் கால் பண்ணேன். பட் அவங்க வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு மட்டும் தான் கேட்டாங்க. நான் வந்து ஆனால் நான் வந்துட்டுருக்கேன், நீங்கள் போட்டிருக்கிறது வந்து 15 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ நான் வந்துட்டுருக்கேன்னா வந்துட்டு கரண்ட் லொக்கேஷன் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நான் மட்டும் போயிட்டேன். ஸோ போயிட்டு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூர்லேருந்து அரசூர் வரைக்கும். ஸோ நான் கொண்டு போய் கஸ்டமர் லொக்கேஷனில் போய் நின்றுட்டு எங்களுக்கு வந்து கால் பண்ணேன். அவங்க கால் பண்ண உடனே அவங்க வந்து அப்போ தான் ரூம்லேருந்தே வந்து வெளியே வந்து, அண்ணா இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னு தெரியாது, நான் கீழே வந்து ரிசப்ஷன் அண்ணன் இருப்பாங்க, ஸோ அவங்கக்கிட்ட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கண்ணா அவங்ககிட்ட கொடுங்கண்ணா அப்படின்ட்டேன். அவங்க போய் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு ரிசப்ஷனில் அந்த அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒண்டிப்புதூரில் தாங்க இந்த கடையே இருக்குது அப்படின்னாரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூரில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஒண்டிப்புதூர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் பேர். ஸோ அவங்க வந்து ஹோட்டல் பேரையும் என்கிட்ட வந்து சொல்லலை, அதில் வந்து அட்ரஸில் வந்து மென்ஷனும் பண்ணல. ஸோ அப்படியே வந்து போட்டுட்டாங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிஸ்டேக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து 15 கிலோமீட்டரில் இருக்கோம். ஸோ அந்த 15 கிலோமீட்டர்லேருந்து நம்ம ரிட்டன் வந்து கொண்டு வந்து கஸ்டமர்கிட்ட கொடுக்க முடியாது. ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணிட்டோம் அப்படின்னா போயிட்டு இருக்கும்போதே, அதாவது அந்த 15 கிலோமீட்டரில் நம்ம போயிட்டு இருக்கும்போதே ஜோனுக்குள்ளே வந்து ரிட்டர்ன் ஜோன் போவோம் பார்த்தீங்களா. ஸோ போகும்போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் ஆர்டர் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணி ஆகணும் அந்த சுச்சுவேஷனில் அப்படின்னா ஒரு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, ஆர்டரை வந்து கஸ்டமர் கேரில் சொல்லி கேன்சல் பண்ணுறது. அப்படி இல்லை, அதாவது நாமளே வந்து கஸ்டமர் கேரில் ரெக்வஸ்ட் போட்டு ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கஸ்டமர் வந்து முக்கியமாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஷ் ஆன் டெலிவரியால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ வந்து எனக்கு வந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா கேஷ் ஆன் டெலிவரி. ஸோ நான் வந்து என்னுடைய காசை போட்டு டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துட்டு திரும்பவும் அந்த 15 கிலோமீட்டர் போயிட்டு நம்மளால் டெலிவரி பண்ண முடியாது. ஸோ இந்த தப்பை வந்து யாருமே பண்ணாதீங்க. ஸோ வந்து நீங்கள் ஆர்டர் கேன்சல் கூட பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து ஆர்டர் கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் கூட கொடுங்க. ஆனால் வந்து உங்களுடைய கை காசை போட்டு நீங்கள் வந்து டெலிவரி கம்ப்ளீட் கொடுக்காதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ வந்து கஸ்டமர் வந்து ஒன்று உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து சென்ட் பண்ணாங்க, உங்களுடைய ஜிபே நம்பர் சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கேயே அந்த 15 கிலோமீட்டர் நின்றுட்டு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அங்கேயே நீங்கள் வந்து டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துட்டு திரும்பவும் நீங்கள் அந்த ஜோனுக்குள்ளே, அதாவது கஸ்டமர்கிட்ட நீங்கள் முன்கூட்டியே சொல்லிடுங்க, சரிங்களா? ஆனால் நான் வந்து ரிட்டன் எப்போ நான் வரணும் அப்போ தான் நான் ஃபுட்டை கொடுக்க முடியும், மினிமம் ஒரு 1 ஹவருக்குள்ளேயாச்சும் டைம் ஆகும் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டால் மட்டும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அதை அமௌண்ட்டை வாங்கிட்டு டெலிவரி கம்ப்ளீட் கொடுங்க, சரிங்களா? டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துட்டு நீங்கள் கொண்டு போய் ஃபுட்டை வந்து அவங்க எங்கே சொல்கிறாங்களோ கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஆர்டர் கேன்சல் பண்ணிடுங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வழி. ஏன்னா நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்று உங்களுக்கு ரிட்டன் ஆர்டர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிட்டன் ஆர்டர் கொண்டு போய் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கொடுத்துட்டிங்கன்னா தனியாக உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டும் கிடைக்கும், கேன்சல் ஆனதுக்கான அமௌண்ட்டும் கிடைக்கும். ஆனால் ஆர்டர் கவுண்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஆர்டர் கவுண்ட்டில் சேராது. ஏர்னிங்ஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் மட்டும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கஸ்டமருக்கு நான் சொன்னேன், ஆனால் அவங்க வந்து அது வந்து ஒத்துக்கல. நான் வந்து ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேரில் நான் ரெக்வஸ்ட் போட்டு ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் 15 கிலோமீட்டர் போயிட்டீங்க அப்படின்னா அட்ரஸ் வந்து இன்கரெக்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று கஸ்டமர்கிட்ட கேளுங்க. அப்படி அவங்க வந்து இல்லைங்க எங்களுக்கு ஃபுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் நின்ன இடத்துல ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிடுங்க. ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு உங்களுக்கே வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து எல்லா டைமும் அப்படி வராது. ஸோ சம்டைம்ஸ் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, ரிட்டன் வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா நீங்களே கூட அந்த ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து not reachable. So வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் பிக்கப் பண்ணிவிட்டு அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா போயிட்டு இருக்கும்போதே கஸ்டமர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்குங்களா, இதுதான் அட்ரஸா அப்படின்னு வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த 2 நாள்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் தான் ஒரு 2-3 ஆர்டர் வந்தது. அதில் 2 ஆர்டர் வந்து கேன்சல், சரிங்களா? ஸோ வந்து அது எதனால் அப்படின்னா, ஒன்று வந்து கஸ்டமர் வந்து ரொம்ப நேரமாக ஃபோன் எடுக்காமல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15 கிலோமீட்டர் போய் நின்றுமே அவங்க அட்ரஸ் வந்து தப்பாக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப லாங் ஆர்டராக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், கஸ்டமருக்கு கால் பண்ணி அட்ரஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த வந்து டெலிவரி வந்து மூவ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைமையும் சேவ் பண்ண முடியும், உங்களுக்கான ஏர்னிங்ஸையும் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ வந்து நான் அந்த ஆர்டருக்கு போயிட்டு கேன்சல் ஆனதோடு சரி, எனக்கு வந்து ரிட்டன் அமௌண்ட்டும் வரல, ரிட்டன் ஆர்டர் வரல. கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து அந்த இடத்துல வந்து நஷ்டம் தான், சரிங்களா? ஸோ அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.